விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ரஷ்யா நடாத்திய ஏவுகணை தாக்குதலிலே பலஸ்தீனினுடைய தூதரகம் சேதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கின்றோம். அதன் அடிப்படையில் யுக்ரைனிலே ரஷ்யா மற்றும் யுக்ரைனுக்கு இடையிலான போர் உங்களுக்கு தெரியும். அந்த யுக்ரைன் போரிலே கியூ நகரம் மீதான ரஷ்யாவினுடைய பலத்த தாக்குதல் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யா நடத்திய ஒரு ஏவுகணை தாக்குதலிலே பலஸ்தீனினுடைய தூதரகமும் அதில் சிக்கொண்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அவர்கள் வேண்டுமென்றே இதனை செய்யவில்லை என்று தோன்றுகிறது. அதற்கான காரணம் பலஸ்தீனத்திற்கு ரஷ்யா மிகுந்த ஆதரவு வழங்குகிறது. என்றாலும் கூட நடந்த விடயத்தை உங்களுக்கு வழங்குவது எங்களுடைய செய்திகளை வழங்குவதில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை. எனவே அதனை வழங்குகிறோம். அல்பேனியா, அர்ஜென்டினா, பலஸ்தீன் உள்ளிட்ட ஆறு தூதரகங்கள் இவ்வாறு தாக்குதலிலே சேதமடைந்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. போர்த்துகல், மொண்டினிக்ரோ மற்றும் வட மசிடோனியா ஆகிய நாடுகளினுடைய தூதரகங்களும் இதிலே இருக்கின்றன. குறிப்பாக இந்த அனைத்து நாடுகளுமே ஒரே கட்டிடத்தில் தான் தூதரகங்களை நடாத்தி சென்றிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இவை அனைத்தும் யுக்ரைனுடைய கிவ் நகரில் இருக்கக்கூடிய தூதரகங்கள் என்பது மிக முக்கியமான விடயங்களாக இருக்கின்றது. இவற்றினுடைய ஜன்னல்கள் மற்றும் கதவுகள் என்பன சிதைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல தூதரகங்களின் உள்பகுதி மிக சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. யுக்ரைன் இலக்கு வைத்து நடாத்தப்பட்ட ரஷ்யாவினுடைய தாக்குதலிலே இவைகள் இலக்கு நிர்ணயிக்கப்படாத தாக்குதல்கள் என்று தெரிய வருகிறது. அதாவது பலஸ்தீன தூதரகத்தை தாக்க வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருந்திருக்க மாட்டாது என்று அறிகிறோம். என்ற போதிலும் கூட இது ஒரு மிக துயரமான ஒரு சம்பவம் என்று யுக்ரைனுடைய வெளிவிவகார அமைச்சு விடுத்துள்ள எக்ஸ்தல பதிவேற்றத்தில் தெரிவிக்கப்படுகிறது. இதனை தாங்கள் வன்மையாக கண்டிப்பதாகவும் ராஜதந்திர ரீதியான அலுவலகங்கள் மீதான தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் யுக்ரைனுடைய வெளிவிவகார பேச்சாளர் தெரிவித்திருக்கிறார். இதேவேளை இந்த சம்பவம் காரணமாக ராஜதந்திரிகள் எவரும் பாதிக்கப்படவில்லை என்று கருதப்படுகிறது. ஆன்றாலும் பத்துக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இதே போல இதற்கு அருகாமையில் இருந்த புனித நிக்கோலஸ் தேவாலயம், கிறிஸ்தவ தேவாலயம் சில சேதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதனுடைய ஜன்னல்கள் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜன்னல்கள் தூளாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த தாக்குதலிலே பன்னிரண்டு பேர் காயமடைந்திருப்பதாக இன்னும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன. அதே போல இதனை ஒரு வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயமாக அவர்கள் கருதுகிறார்கள். சர்வதேச சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக இந்த செயற்பாடுகள் இடம்பெற்றிருக்கிறது என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக கிவ் நகரம் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து அதிகரித்து வரக்கூடிய சூழலில்தான் இப்போது இதுவும் பதிவாகி இருக்கிறது. இந்த நிலையிலே ரஷ்யா தொடர்பிலே எந்த விதமான தகவல்களை முன்வைக்கவில்லை. காரணம், ரஷ்யா ஏற்கனவே பலஸ்தீனுக்கு ஆதரவு வழங்கக்கூடிய ஒரு நாடு, இஸ்ரேல் பலஸ்தீன் பிரச்சனையிலும் கூட. எனவே இது கியூ நகரத்தின் மீது இடம்பெற்ற தாக்குதலாகத்தான் கருத வேண்டும் என்றாலும் அங்கே பலஸ்தீன தூதுவராலயம் அங்கே தாக்கப்பட்டிருப்பது என்பது உண்மையிலே மனதிற்கு வேதனை அளிக்கிறது. அதனால் எனவே அதனை நாங்கள் இங்கு வழங்குவதற்கு மிக முக்கிய காரணமே அதுதான். இதனை வழங்காமல் இருக்கலாம், பல ரஷ்யா தானே என்று அதனை வழங்காமல் கூட இருக்கலாம். ஆனால் அது பலஸ்தீனத்தை இலக்கு வைத்து நடாத்தியதா இலக்கு வைக்காமல் நடந்ததா என்பது முக்கியமல்ல. அங்கே பலஸ்தீனத்தினுடைய ஒரு உடைமை சேதமாக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதனை வழங்குவது என்பது மிக முக்கியமான விடயம். எனவே ரஷ்யா தன்னுடைய தாக்குதலிலே யுக்ரைனுக்கு எதிரான போரிலே மிகப்பெரிய வெற்றியை பெற்றுக் கொண்டிருக்கிறது. என்றாலும் கூட இப்போது நடைபெற்ற இந்த சம்பவம் சற்றே, அதாவது ரஷ்யாவின் பக்கம் பொதுவாக முஸ்லிம்கள் எல்லோரும் அவர்களை நல்லவர்கள் அல்லது அமெரிக்கர்களை விடவும் சற்றேனும் முஸ்லிம் நாடுகளுடன் நல்ல நட்புறவை பேணுபவர்கள் என்று கருதுவார்கள். என்றாலும் கூட இப்போது இந்த சம்பவம் என்பது ரஷ்யாவினுடைய வெளிவிவகார அமைச்சர் என்ன சொல்ல போகிறது என்பதனை பொறுத்திருக்கிறது. அவர்களுடைய பதிலை ஆவலோடு எதிர்பார்த்திருக்கிறோம், இந்த சம்பவத்தோடு அவர்கள் என்ன சொல்ல போகிறார்கள் என்று. என்றாலும் நாங்கள் இப்போதைய சம்பவத்தை பொறுத்தளவிலே இது பலஸ்தீனத்தினுடைய தூதுவர ஆலயத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்பதனை விட இதர தூதுவர ஆலயங்களும் அங்கே இருப்பதனால் இதனை ஒரு பொதுவான ஒரு தாக்குதல் என்றுதான் கருத வேண்டும். என்றாலும் அதிலே பலஸ்தீன தூதுவர ஆலயம் சிக்கி இருப்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. என்றாலும் கூட இது தொடர்பிலே நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் ரஷ்யாவினுடைய உத்தியோகபூர்வ செய்திகள் என்ன தெரிவிக்கின்றன என்பது தொடர்பில். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.